ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் நாட்டு நடப்புகளை பற்றி பேசிவிட்டோம். பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பது நமக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஒரு ஆதங்கம், நாம் பேசுகிறோம், வேறு என்ன செய்வது? நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க, ஆண்களும் இருப்பீர்கள், வேலை செய்யும் பெண்களும் இருப்பீர்கள். குழந்தைகளுடன் இன்றைக்கு சனிக்கிழமை கும்பிட்றவங்க, புரட்டாசி சனி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதையெல்லாம் முடித்து விட்டு இன்றோ நாளையோ குடும்பத்துடன் சந்தோஷமாக, காசு இருப்பவர்கள் மாலுக்கு செல்லுங்கள், காசு இல்லாதவர்கள் பீச்சுக்கு செல்லுங்கள், கம்மியாக செலவு செய்பவர்கள் பீச்சுக்கு செல்லுங்கள். என்ன வேலைகள் உங்களுக்கு இருந்தாலும் குடும்பத்துக்காக உங்களுடைய ஒரு 2-3 மணி நேரம் நேரத்தை ஒதுக்கி குடும்பத்துடன் சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் கஷ்டப்படுவதே அந்த குடும்பத்துக்காக தான். நீங்கள் இந்த கண்டிப்பாக பெண்களை நீங்கள் அழைத்து கொண்டு, இதை விரும்பும் ஆண்களும் இருக்கிறார்கள். எல்லாம் சந்தோஷமாக போகும்போது இல்லை, நமக்கு என்ன மனக்கவலைகள் இருந்தாலும் இல்லை, வீட்டில், குடும்பத்தில், ஆஃபீஸில், வீட்டு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இல்லாமல் குடும்பம் இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். அதெல்லாம் மறந்து அந்த 2 நாளில் நாம் வெளியிலே போகும்போது சந்தோஷமாக மற்ற மக்களை பார்க்கும்போது, வெளி உலகை பார்க்கும்போது கண்டிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பெண்கள் இதில் ரொம்ப திருப்திப்படுவாங்க. அதனால் இந்த சந்தோஷத்தை இழக்காதீர்கள். நான் இதை அடிக்கடி உங்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சந்தோஷத்தை இழந்து விடாதீர்கள். இந்த 2-3 மணி நேரம்தான் வருடம் பூரா சாகும் வரை நீங்கள் இந்த குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுகிறீர்கள். கஷ்டமே வாழ்க்கையை நோக்கி போகக்கூடாது இல்லையா? சந்தோஷத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த 2 நாளில் என்று லீவ் இருக்கிறதோ அன்று குழந்தைகளுடன், கணவன் மனைவியுடன் சந்தோஷமாக ஒரு 2 மணி நேரத்தை ஒதுக்கி நீங்கள் ஹாப்பியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சந்தோஷத்தை காசு கொடுத்து வாங்க முடியாது, நீங்கள் தான் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதை தவிர்க்காமல் செய்து முடியுங்கள். ஓகே, மறுபடியும் சந்திப்போம்.